வாமா. அண்ணா, தண்டபாணி என்ன வெளியில வாங்கண்ணே.
வாப்பா வடிவேலு. ஏய், என்ன காலங்காத்தால கண்ணை கசக்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
நாங்களா ஒன்றும் வரல, உங்க பசங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்து கண்ணா பின்னான்னு பேசிட்டு போயிட்டாங்க.
என்னப்பா என்னாச்சு?
எதுவும் இல்லை, நீ உள்ள போ. டே வடிவேலு, என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லு.
6 மாசமா காசை கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க. பணம் கேட்டு வரும்போது காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்க தெரியுது இல்ல, அதை திருப்பி தரணும் தெரியாது. இப்படி கடனை வாங்கி ஏமாத்தி பொழைக்கிறதுக்கு குடும்பத்தோட கொளுத்தி சாவ வேண்டியதானே? எதுக்கு நீங்களா உயிரோட இருக்கீங்க?
இந்தம்மா, கடைசியா கேக்குறோம், எப்போ எங்க பணம் வரும்?
கண்டிப்பா நாளைக்கு தந்துருவோங்க.
நாளைக்கு பணம் வரலன்னா உன் பொண்ணை தூக்கிட்டு போயிருவோம், ஓகேவா?
உங்ககிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினா வீடேறி வந்து பொம்பளைங்களை அசிங்கமா பேசுவீங்களா? இது என்னங்க நியாயம்?
உங்க புள்ளைங்க வீட்டுக்கு வந்து மிரட்டிட்டு போனதுல என் பொண்ணு பயந்து போய் மருந்து குடிக்க துணிஞ்சிட்டா. நல்ல வேலையா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்திட்டோம்.
காசு போனா திரும்பி வந்துருங்க. என் பொண்ணுக்கு உயிர் போயிருந்துச்சுன்னா அந்த உயிரை உங்களால திருப்பி தர முடியுமா?
தம்பி, நீ சொல்றது எனக்கு புரியுதுப்பா. அவனுங்க செஞ்சது பெரிய தப்பு தான். நான் தான் அவனுங்கள வட்டி காசை வசூல் பண்ணிட்டு வாங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சேன். ஆனால் அந்த வீணா போனவனுங்க இப்படி பண்ணுவானுங்க நான் நினைச்சே பார்க்கலப்பா. சரி வடிவேலு, நீ உன் சம்சாரத்தை கூப்பிட்டு கிளம்பு. என் பசங்க வந்ததும் செவிலியே நாலு விட்டு உன் வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறேன்.
ஏங்க, என்னங்க பேசுறீங்க நீங்க?
டேய், வாய மூட்ரி. பிள்ளைங்களை வளர்த்துருக்காளாம். வசூலுக்கு போகிற இடத்துல ஆம்பளைங்க இல்லைன்னா வாயை மூட்டு வந்துட வேண்டியது தானே? பொம்பளைங்க மேலே கையை வைப்பேன்னு மிரட்டுவானுங்களா? வரட்டும், அவனுங்களை இன்னைக்கு வச்சுக்கிறேன். எப்பா வடிவேலு, நீ உங்களை கூட்டிட்டு கிளம்புப்பா. பசங்க வந்ததும் நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறேன்.
மன்னிப்பு கேட்டுட்டா நாங்க பட்ட அவமானம்லாம் இல்லைன்னு ஆயிடுமா?
ஏய், வேற என்னப்பா பண்ணுங்கிற?
செஞ்ச தப்புக்கு பதிலா எங்க கடனை மொத்தமா கழிச்சு விட்டு வீட்டு பத்திரத்தை திருப்பி கொடுங்க.